ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீசன் முடிஞ்சு கூட இன்னும் காய்ச்சிட்டு இருக்க வாட்டர் ஆப்பிளோட பெனிஃபிட் இன்னைக்கு பார்க்கலாமா? உங்கள் உடலில் சர்க்கரையோட அளவை சீராக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைங்களோட அறிவாற்றல், நினைவாற்றலை அதிகப்படுத்தும். இதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் சோடியம் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுது. இந்த பழத்தில் கால்சியம், ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றத்துக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் இந்த பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால கண் செல்களை சேதமடையாமல் தடுக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள உயர் பொட்டாசியம் இதய நோய்கள் காரணமான கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்குதுங்க. முக்கியமாக இந்த பழத்தில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் உடம்புல உள்ள டீஹைட்ரேஷன் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும். இவ்வளோ பெனிஃபிட் இருக்கக்கூடிய பழத்தை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். iyarkai uram தயாரிக்கிறது எப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். Thank you for வாட்சிங்.